ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவான் அருளால் நம்ம 13 சாப்டர் முடிச்சிருக்கோம். ஒரு ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் பார்த்தோம், அதனுடைய பதச்சேதம் பார்த்தோம், அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்த்தோம், அந்த மீனிங்கோட சம்மரி பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் உள்ள சம்மரியை சேர்த்து சம்மரி ஆஃப் சம்மரி கொடுக்க போகிறோம். அந்த கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த 11வது ஸ்லோகத்து 13வது அத்தியாயத்தினுடைய ஒரு மீனிங், ஒரு ஜஸ்ட்டு அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அந்த மீனிங் ஆரம்பிக்கலாம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத த்ரயோதசோத்தியாயக க்ஷேத்ர க்ஷேத்ரஜ விபாக யோகः. உயிர், உடம்பு, ஆன்மா என்று மூன்றின் சேர்க்கையால் ஆனவன் மனிதன். நாம் நம்மை இறைவனின் அம்சமாக ஆன்மாவுடன் ஒன்றுபடுத்தி காண வேண்டும். இயற்கையின் பிடியிலிருந்து விடுபட்டு இறைவனை நாட வேண்டும் என்பதை இந்த அத்தியாயம் படிப்படியாக விளக்குகிறது. உடம்பையும் உயிரையும் வீடு, அதாவது க்ஷேத்திரம் என்றும், ஆன்மாவை அந்த வீட்டில் குடியிருப்பவனாக, அதாவது க்ஷேத்ரஜன் என்றும் ஸ்ரீ பகவான் இந்த அத்தியாயத்தில் உருவகப்படுத்தியுள்ளார். ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான 20 தகுதிகளை ஸ்லோகம் 7-இலிருந்து 11 வரை எடுத்துச் சொல்கிறது. ஸ்ரீ பகவான் உவாச்ச. அர்ஜுனா, இந்த உடம்பு வீடு என்று கூறப்படுகிறது. இதை எவன் ஒருவன் அறிகிறானோ அவனை குடியிருப்பவன் என்று அதை அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். அர்ஜுனா, என்னை எல்லா வீடுகளிலும் குடியிருப்பவனாக அறிந்து கொள். வீடு மற்றும் குடியிருப்பவனை பற்றிய அறிவு எதுவோ அதுவே உண்மை அறிவு என்பது எனது கருத்து. அந்த வீடு எது, எப்படிப்பட்டது, என்ன மாற்றங்களுக்கு உள்ளாவது, எதிலிருந்து எது உண்டாகிறது, அதில் குடியிருப்பவன் யார், அவனது மகிமை என்ன, அதை சுருக்கமாக என்னிடம் கேள் என்று அர்ஜுனன் கூறுகிறான். அந்த உண்மை முனிவர்களாலும் பல்வேறு வடிவ பாடல்களாலும் பல்வேறு வகைகளில் காரண காரியங்களுடன் கூடிய நிச்சயமான பிரம்ம சூத்திரங்களாலும் தனித்தனியாக பாடப்பட்டுள்ளது. இது கிருஷ்ணர் சொல்கிறார். மகாபூதங்கள் 5, அகங்காரம், புத்தி, அவ்யக்தமும் 10 இந்திரியங்கள், கருவிகளின் பொருட்கள் முதலியவை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. 10 இந்திரியங்கள், அறிவு இந்திரியங்கள் 5, மெய், வாய், கண், மூக்கு, செவி, செயற்கருவிகள் 5, இந்திரியங்கள் 5, கை, கால், வாய், குதம், குறி, மனம். அடுத்து அதுமாதிரி மகாபூதங்கள், பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் முதலியவை.
மேலும் விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உடம்பு உணர்வு, மன உறுதி இது மாறுபாடுகளுடன் கூடிய வீடு இங்கே சுருக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. தற்பெருமையின்மை, செருக்கின்மை, கொல்லாமை, பொறுமை, நேர்மை, குருவிற்கு சேவை, தூய்மை, விடாமுயற்சி, சுய கட்டுப்பாடு இவை அனைத்தும் ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான 9 தகுதிகள். யோகப் பொருட்களில் நாட்டமின்மை, ஆணவமின்மை, பிறப்பு இறப்பு மூப்பு நோய் துயரம் ஆகியவற்றின் கேடுகளை சிந்தித்தல், இந்த மூன்றும் கூட ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான தகுதிகளாகும். மேலும் பற்றின்மை, மகன், மனைவி, வீடு இவற்றின் மீது எனது என்ற எண்ணம் இல்லாதது, விரும்புவதோ விரும்பாததோ நடக்கும்போது எப்பொழுதும் மனம் சமநிலையில் இருப்பது, இந்த மூன்றும் ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான தகுதிகளில் சேரும். மேலும் வேறு எதையும் நாடாத நிலையால் என்னிடம் மாறாத பக்தி கொள்ளல், தனியிடத்தை நாடுதல், மக்கள் கூட்டத்தை விரும்பாதிருத்தல், இந்த மூன்றும் ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான தகுதிகளில் சேரும். ஆன்ம உணர்வில் நிலை பெற்றிருத்தல், லட்சிய நாட்டம் இவை ஞானம் என்று சொல்லப்படுகிறது. எது இதற்கு வேறானதோ ஆர் மாறுபடுகிறதோ அது அஞ்ஞானம் என்று சொல்லப்படுகிறது. எது அறிய வேண்டியதோ, எதை அறிந்து மரணமிலா பெருநிலையை அடைகிறானோ அதை நான் சொல்கிறேன். அது ஆரம்பம் இல்லாதது, மேலானது, பெரியது, இருப்பது என்றும் சொல்லப்படுவதில்லை, இல்லாதது என்றும் சொல்லப்படுவதில்லை. அந்த பரம்பொருள் எங்கும் கைகளையும் கால்களையும் உடையவர், எங்கும் கண்களையும் தலைகளையும் வாய்களையும் உடையவர், எங்கும் காதுகளையும் உடையவர், உலகில் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறார். எல்லா புலன்களையும் இயக்கச் செய்கிறார். ஆனால் எந்த புலன்களும் இல்லாதவர், பற்றற்றவர், ஆனால் அனைத்தையும் தாங்குபவர். குணமே இல்லாதவர், ஆனால் எல்லா குணங்களையும் அனுபவிப்பவர். அறியப்பட வேண்டிய அந்த பரம்பொருள் பிரிவுபடாதவர், பொருட்களில் பிரிவுபட்டது போல் இருக்கிறார், தோன்றுகிறார். பொருட்களை தாங்குவதும் தன்னுள் கொள்வதும் தோற்றுவிப்பதும் அவரே. அந்த இறைவன் ஒளிகளுக்கெல்லாம் ஒளியாக இருக்கும் பேரொளி. அவர் இருளுக்கு அப்பாற்பட்டவர். அவரே ஞானம், அதாவது அறிவுடையவர், அறியப்பட வேண்டியவர், ஞானத்தால் அறியப்படுபவர், எல்லோருடைய இதயத்தில் நிலைத்திருப்பவர், அதாவது குடிகொண்டிருப்பவர் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு வீடும் அதுபோல் ஞானமும் அறியப்பட வேண்டிய பொருளும் சுருக்கமாக முன்னதாக கூறப்பட்டது.
எனது பக்தன் இதை அறிந்து கொண்டு என் நிலைக்கு தகுதி படைத்தவனாகிறான். இயற்கையையும் இறைவனையும் இந்த இரண்டையும் ஆரம்பம் இல்லாததாக நீ அறிந்து கொள். அதுபோல் மாற்றங்களும் குணங்களும் இயற்கையிலிருந்து பிறந்தவை என்று நீ அறிந்து கொள். உடம்பையும் புலன்களையும் உண்டாக்குவதில் இயற்கை காரணம் என்று சொல்லப்படுகிறது. சுக துக்கங்களை அனுபவிப்பதில் ஜீவன் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இயற்கையைச் சேர்ந்தவனான ஜீவன் இயற்கையிலிருந்து தோன்றிய குணங்களை அனுபவிக்கிறான். நல்ல தீய பிறவிகளுக்கு அவனுக்கு குணங்களின் மீது உள்ள பற்றுதலே காரணமாகிறது. இந்த உடம்பில் உள்ள ஆன்மா பரம்பொருள், கடவுள், அனுமதிப்பவர், அனுபவிப்பவர், சாட்சி, தாங்குபவர், மேலான தலைவர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆன்மாவையும் குணங்களுடன் கூடிய இயற்கையையும் எவனொருவன் இவ்வாறு அறிகிறானோ அவன் எவ்வாறு வாழ்ந்தாலும் மீண்டும் பிறப்பதில்லை. சிலர் தியானத்தின் மூலம் தெளிந்த புத்தியால் ஆன்மாவை உள்ளத்தில் காண்கிறார்கள். வேறு சிலர் ஞான யோகத்தினாலும் இன்னும் சிலர் கர்ம யோகத்தாலும் ஆன்மாவை உள்ளத்தில் காண்கிறார்கள். இன்னும் சிலரோ இவ்வாறு அறியாதவர்கள். ஆனால் பிறரிடமிருந்து கேட்டு வழிபடுகின்றனர். கேட்டதில் முழு மனத்துடன் ஈடுபடுகின்ற அவர்களும் மரணத்தை நிச்சயமாக கடக்கின்றனர். பரதகுலத்தில் சிறந்தவனே, அசையாததும் அசைவதும் ஆகிய எந்த ஒரு பொருள் தோன்றியுள்ளதோ அது வீடு, குடியிருப்பவன் என்ற இரண்டின் சேர்க்கையால் தான் என்று நீ அறிந்து கொள். எல்லா உயிர்களிலும் சமமாக உறைபவரை, அழிகின்ற பொருட்களுள் அழியாமல் இருப்பவரை, மேலான இறைவனை எவனொருவன் காண்கிறானோ அவனே காண்கிறான். எங்கும் சமமாக நிறைந்துள்ள இறைவனை காண்பவன் தன்னால் தன்னை அழித்து கொள்வதில்லை. அதனால் மேலான கதியை அவன் அடைகிறான். எல்லா செயல்களும் இயற்கையினாலேயே செய்யப்படுகின்றன. மேலும் இறைவன் தன் முனைப்பு அற்றவர் என்று எவனொருவன் காண்கிறானோ அவனே இறைவனை காண்கிறான். பல்வேறு உயிரினங்கள் ஒன்றில் இருப்பதையும் அந்த ஒன்றிலிருந்தே அவை அனைத்தும் விரிந்து வெளிப்படுவதையும் எப்பொழுது ஒருவன் காண்கிறானோ அப்போது அவன் இறைநிலையை அடைகிறான். குந்தியின் மகனே, ஆதி இல்லாததாலும் குணம் இல்லாததாலும் அழிவற்ற இறைவன் இந்த உடம்பில் இருந்தாலும் செயல்புரிவதில்லை, பற்று கொள்வதும் இல்லை.
எங்கும் பரந்துள்ள ஆகாயம் நுண்மை காரணமாக எப்படி எதனாலும் பாதிக்கப்படுவதில்லையோ, அப்படியே உடம்பில் எங்கும் நிறைந்துள்ள ஆன்மாவும் பாதிக்கப்படுவதில்லை. அர்ஜுனா, இருக்கும் ஒரே சூரியன் இந்த உலகம் முழுவதையும் எப்படி ஒளிரச் செய்கிறானோ, அப்படியே குடியிருப்பவனாகிய இறைவன் வீடு முழுவதையும், அதாவது உடம்பு, மனம், உயிர் அனைத்தையும் ஒளிரச் செய்கிறான், அதாவது இயக்கச் செய்கிறான். இவ்வாறு வீடு மற்றும் குடியிருப்பவனுக்கு இடையில் உள்ள வேறுபாட்டையும் மக்கள் இயற்கையிலிருந்து விடுதலை பெறுவதையும் ஆன்மீக அனுபூதியால் யார் அறிகிறார்களோ, அதாவது உணர்கிறார்களோ, அவர்கள் மேலான நிலையை அடைகிறார்கள். உபனிஷதமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடையே நடந்த உரையாடலும் ஆகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாகம் என்ற தலைப்பு கொண்ட 13ஆம் அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. தன்யவாதக. சமாப்தம். நான் பலமுறை உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த சம்மரியை நீங்கள் எப்பொழுதுமே டார்க் ரூமில் இருந்து கேளுங்கோ. அதாவது நிசப்தமாக இருக்கிற ரூமில் உள்ளே போயிட்டு லைட்லாம் அணைச்சிட்டு கண்ணை மூடிண்டு இந்த ஸ்லோக இந்த மீனிங்கை கேட்டேன்னா உங்களுக்கு அதனுடைய வைப்ரேஷன் நிறையா கிடைக்கும். தன்யவாதக.